Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவையை போட்டுக்கலாம். வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன கப் தாங்க எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக பொடியாகணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவை அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பொடிச்ச ரவையும் சேர்த்து, நான் இன்னும் ஸ்டவ் மேலே வைக்கலைங்க, கீழே தான் வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கட்டி கட்ட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கட்டி இல்லாமல் இப்படி நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த வாணலியை ஸ்டவ் மேலே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்குது. சட்டுன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து மாவு ரெடி ஆயிரும். ரவை வந்து எதுக்காக பொடிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கணுங்க, உடையாமல் இருக்கணும். அதுக்காக தான் ரவையை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலைங்க, நான் அப்படியே தான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும், கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப ஒட்டுது அப்படின்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாணலிலே ஒட்டாமல் வருது பாருங்கள். நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்சு எடுத்தாச்சு. இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கப் எடுத்திருக்கேங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதுதான் நம்ம உள்ளே வைக்க போகிற ஃபில்லிங். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலை கூட பயன்படுத்தலாம். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, உள்ளே வைக்கிற ஃபில்லிங்கும் ரெடி ஆயிடுச்சு, மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. ரொம்ப சூடு ஆற விட்டுறாதீங்க. கொஞ்சம் லேசாக வெது வெதுப்பாக இருக்கும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து இதை நல்லா வந்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் மாவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கை வச்சு பிசைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அப்படியே பிசைய வருது அப்படின்னா அப்படியே நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு மட்டும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நல்லா அழகாக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் வந்து சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா தடவி விட்டுட்டு உங்களுக்கு மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் வந்து சேர்க்குறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மேல் மாவை நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வந்து தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் கையில் இப்படி எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபில்லிங்லாம் வச்சதுக்கப்புறம் எடுக்க வரல அப்படின்னா கஷ்டம். ஒரு தடவை இப்படி எடுத்து திருப்பி போட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஃபில்லிங் உள்ளே வைக்கிற பூரணம், அதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதில் அடுப்பில் வேலைன்றது ரொம்ப அதிகமே கிடையாது, ரொம்ப குறைவான வேலை தான். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பூரணம் ஃபுல்லாகவே ரெ ஃபில் பண்ணிடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ ஒரு சைட்லேருந்து இப்படி அழகாக வந்து ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு ரோல் பண்ணிக்கோங்க. சைட்ஸ்லலாம் இப்படி அழுத்தி விட்டுருங்க, வெளியில் வராமல் இருக்கும் இந்த ஃபில்லிங் எதுவும். அழகாக இந்த மாதிரி ஃபுல்லாகவே ரோல் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா சைடும் நல்லா மூடியாச்சு. மாவு ரெண்டு இப்படி அழுத்தி விட்டிங்கனாலே நல்லா ஒட்டிக்கும். சைட்ஸ்லேயும் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்படி லேசாக வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து ரோல் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி தட்டோ அல்லது ஸ்டீமர் பிளேட்டோ வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரோல் வந்து மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு சரியாக ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்தாலே போதும். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நீங்கள் கை வச்சு தொட்டு பார்க்கும்போதே தெரியும் மேல் மாவு நல்லா வெந்திருக்கும், உள்ளேயும் நல்லா வந்து இதோட கரெக்டாக வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் லேசாக சூடு ஆறுனதும் தனியாக வெளியில் எடுத்து வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ரோல் மாதிரி கத்தியில் ஒட்டாமல் வரத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு தடவை கட் பண்ணும்போதும் அந்த ஸ்வீட் வந்து கட்டி கத்தியில் ஒட்டி இருந்துச்சுன்னா லைஸாக அதை வந்து எடுத்து விட்டுட்டு இப்படி கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த நூறு கிராம் ரவைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ரோல் கிட்ட வந்திருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.